நன்றி மறப்பது நன்று என்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ஏம்ல என் தங்க பிள்ளை சோடி குட்டி இவ்வளோ பேர் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கிறாங்க, அப்பவும் உட்காந்து பொறுப்பாக படிச்சுன்னு இருக்கிறா. தா அந்த சதீஷ் இருக்கிறான் பாரு, வாய வாய சிரிச்சுக்கிட்டு இருக்கான் திறந்துக்கிட்டு. ஏன்டா உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்களா?
அத்தை, அதெல்லாம் கொடுத்தாங்க. ஐயா அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சு முடிச்சுட்டோம்ல. இந்த பிள்ளை சோனி நீங்க எல்லாம் இருக்கிறீங்கன்னு உங்க முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்கிறான். அவன் பள்ளிக்கூடத்துல படிக்காம மிஸ் கிட்ட அடி தான் வாங்கிட்டு போனா பார்த்தேன் இன்னைக்கு. நீ வாயை மூடும்ல சதீஷ், நான் எதுக்கு அடி வாங்கினேன்னு உனக்கு தெரியுமா? பக்கத்துல இருக்கிறவ பேசிக்கிட்டு இருந்தான்னு அவளோட சேர்த்து என்னைய அடிச்சாங்க. நான் ஒன்னும் படிக்கலன்னு உன்ன மாதிரிலாம் அடி வாங்க மாட்டோம்ல. நெட்டவள்ளியத்தை அவன் பொய் சொல்றான். அவன் பள்ளிக்கூடத்துல படிக்கவே மாட்டான். எப்ப பாரு கிளாஸை கட்டடிச்சுட்டு கட்டடிச்சுட்டு வெளியே போய் சுத்திக்கிட்டே தான் திரிவான். எல்லா கிளாஸ்லயும் வெளியே முட்டி போட்டுக்கிட்டே தான் இருப்பான். நீங்க வேணா கேட்டு பாருங்களேன். ஏம்ல சதீஷ், சோனி குட்டி சொல்றது உண்மையா? நீ எல்லா கிளாஸ்லயும் வெளியே முட்டி போட்டுட்டு தான் நிக்கிறியா? அப்ப படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஏமாத்தி எடுத்துட்டியா? உங்க அப்பா வரட்டும் இரு, இன்னைக்கு உனக்கு அடி வெளுக்க சொல்றேன். சோனி பொய் சொல்லி என்ன மாட்டி விடுறாமா உன்கிட்ட. இன்னும் ஒண்ணு டீச்சர் படிக்கிறதுக்குலாம் குடுக்கல. பரீட்சை வந்தா நான் படிச்சு எழுதிப்பேன். அவ பேச்ச நீ நம்பாதம்மா. அம்மா, அப்பா கிட்ட சொல்லி இன்னைக்கு பானிபூரி தட்டு உடைச்சிட்டு வாங்கிட்டு வர சொல்லுமா. சோறையே டெய்லியும் தின்னு தின்னு போர் அடிக்குமா, ப்ளீஸ்மா. ஏம்ல சதீஷ், உங்க அப்பாவுக்கு போன் போட்டு எங்க வந்துட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டு பானிபூரியும் தட்டு உடைச்சிட்டு வாங்கிட்டு வர சொல்லு. எனக்குமே சாப்பிடணும் போல தங்குது. நம்ம எல்லாத்துக்குமே சொல்லு. சரிம்மா. கலா அப்பா வரத்துல பானிபூரி தட்டு உடைச்சிட்டு எல்லாம் வாங்கிட்டு வருவியா? அம்மா சொல்ல சொன்னுச்சு. சரியா?
ஆ சரிடா, வாங்கிட்டு வரல வையி.
ஏங்க அறிவு இருக்குதா உங்களுக்கு? அதை கையில புடிச்சிட்டு வரது இப்படியே தலைமையில வச்சுட்டு வருவீங்க. பாக்கல நிஜமா சிரிக்க மாட்டாங்க.
ஐயோ அண்ணே, என்னால சிரிப்பு தாங்க முடியல. அது எதுக்குன்னு தலை மேல வச்சுட்டு வரீங்க?
அம்மாடி, உங்க அக்கா 10 மினிட் தான் கேட்குற, அத்தனை பேத்துக்கும் பானிபூரி தட்டு உடைச்சல எல்லாம் வாங்கிடுவாங்க அப்படின்னு போன் போட்டான் சதிச்சு. அது இவ்வளோ இருக்குது ஒரு மூட்டையாட்டம். அதை அவன் கையில பிடிச்சிட்டு வருது. அதான் தலை மேல வச்சு பொட்டு பொட்டுன்னு பொடி நடையா நடந்தே வந்துட்டேன் பாத்துக்க. சரி போய் ஆளாளுக்கு ஒரு தட்டை எடுத்துட்டு வந்து போட்டு சாப்பிடுங்க. ஆறி போயிட்டுன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
எப்பா நீ பானிபூரி கடையவே விலைக்கு வாங்கி வந்துட்டியா?
எல்லாத்துக்கும் வேணும் இல்லடா மச்சோனிக்குட்டி. போங்க போய் போட்டு சாப்பிடுங்க போங்க.
படிக்கிற மாதிரியே சீன் போட்டுனே இருப்பா. போடி போய் தட்டுல எடுத்துட்டு சாப்பிடலாம் பசிக்கு. உனக்கு வேணா நீ போய் எடுத்துட்டு வா, நான் போக மாட்டேன்.
10 மணி நான் போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வரேன். எனக்கும் போட்டு வைங்க, வந்துடுறேன்.
ஆ சரி சரி போங்க. நெட்டவள்ளி, ராணி நீங்களும் சாப்பிடுங்கம்மா, நிறைய தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ சரிக்கோ.
தாட்டி ராணி.
இந்த நெட்டவள்ளி உனக்கு? எம்மா, நான் தான் கேட்டேன் எனக்கு. அந்த இருமா, போட்டு தரேன்.
நீங்களும் போட்டு சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிட்றேன் நெட்டவள்ளி, சாப்பிடுங்க நீங்க. அம்மா, அப்பா தட்டு அடிச்சிட்டு இருந்தா வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்தாங்களா? வாங்கிட்டு வள்ளியாட்டுங்குது பாரு. இன்னைக்கே இம்புட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க சந்தியா. நாளைக்கு வாங்கிட்டு வர சொல்லலாம். இப்போ இதை சாப்பிடு, ரொம்ப சாப்பிட்டா வயிறு எரிச்சல் கண்டுக்கும்.
ஆமாம்மா சந்தியா, இதுவும் காரம், தட்டு உடைச்சிட்டு காரம், எல்லாம் காரம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் தூங்கி எந்திரிச்சதும் பாத்ரூமுக்கு கல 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 கலன்னு ஓட வேண்டியதுதான்.
ஆமா நெட்டவள்ளி, நீ சொல்றது கரெக்டு தான். இந்த பானிபூரியே சரியான காரம் பத்தியா? அந்த மசாலாவை அப்படியே பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அம்பிட்டு ருசியா இருக்கும். எப்படி தான் செய்வாங்கன்னு தெரியல. ஆனா திங்க திங்க இன்னும் தின்னுக்கிட்டு இருக்கணும் போலயே இருக்கும். காலையில பாத்தீங்கன்னா வயிறு அலசிக்கிட்டு வந்துடும். சரிடா, அப்ப பெரிய மனுஷா, நாங்க சொல்லல, நீ சாப்பிடு. இவன் ஒரு அதிக பிரசங்கி, அப்படித்தான் பேசுவான். தின்றா வாய் முடிக்கிட்டு. வாய் முடிக்கிட்டு எப்படி திங்க முடியும்? ஐயா, மொக்க காமெடி, எனக்கு சிரிப்பே வரலப்பா. உன்னை யாருக்கு சிரிக்க சொன்னா? அப்பா வந்துட்டா இவ. அடாடாடா, அவங்க அக்கா போற ஆவாது. சோறு திங்கக்கல ஆரம்பிச்சுக்குவாங்க. இப்ப சத்தம் கட்டாம திங்கல. ரெண்டு பேருக்கு என்ன அடி உழுவுதுன்னு மட்டும் பாருங்க. ஏகோ அண்ணனுக்கு எடுத்து வைக்கலையா? அண்ணன் என்ன காணோம், கூப்பிட்டு போ, அவங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம்ல. அவரு இப்பெல்லாம் சாப்பிட மாட்டாருமா. டிவி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பார்த்துட்டு அப்புறமா 9 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாரு. நம்ம என்ன கூப்பிட்டாலும் பச்சை எடுக்கல பச்சை எடுக்கல அப்படி தான் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. எங்கள் வீடியோவை பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் சதீஷ் ஒன்று சொல்லணுமா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்க அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே எங்க வீடியோவை பாருங்க.